எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம சேனல் வியூவர் ஒருவர் இந்த பயிருக்கு பயன்படுத்தக்கூடிய வளர்ச்சி ஊக்கிகளை எப்படி வேலை பார்க்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தார். ஸோ அவர் கேட்டதற்கு இணங்க அவர் சார்பாக மற்ற விவசாயிகளுக்கும் பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் வளர்ச்சி ஊக்கிகளை பற்றி சிம்பிளாக எல்லாருக்கும் புரியும் வண்ணம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒரு ஆரோக்கியமான செடி தனக்குத்தானே நிறைய வளர்ச்சி ஊக்கிகளை உற்பத்தி செஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதெல்லாம் எந்தெந்த மாதிரி வளர்ச்சி ஊக்கிகள்னால், முதல்ல auxin, gibberellins, cytokinins, abscisic acid, ethylene, brassinosteroids, அப்புறம் சாலிசிலிக் ஆசிட், அப்புறம் ஜாஸ்மோனேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய வகைகளான வளர்ச்சி ஊக்கிகளை செடியை உற்பத்தி பண்ணும். ஆனால் நம்ம விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய எக்ஸ்டர்னலாக கொடுக்கக்கூடிய இந்த plant growth ரெகுலேட்டர்ஸில் ரெண்டு வகை இருக்குது. அதாவது plant growth ப்ரொமோட்டர்ஸ்னு ஒன்று இருக்குது, plant growth இன்ஹிபிட்டர்ஸ்னு ஒன்று இருக்குது. இது ஏன் ரெண்டு இருக்குது அப்படின்னா, நம்ம விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய plant growth regulators R வளர்ச்சி ஊக்கிகள் செடியோட வளர்ச்சிக்கும் ஹெல்ப் பண்ணும், செடி வளராமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ செடியோட வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது எல்லாமே plant growth promoters, வளர்ச்சியை குறைக்கிறது அதை தடுக்கிறது எல்லாமே plant growth inhibitors சொல்லுவாங்க. இப்போது plant growth promoters and plant growth இன்ஹிபிட்டர்ஸில் விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய நிறைய வகையான மருந்துகள் இருக்குது. இப்போ அந்த மருந்து ரெண்டு வேலை பார்க்கும். அதாவது ப்ரைமரி ஃபங்க்ஷன் மெயினாக ஒரு வேலை பார்க்கும், அதுக்கப்புறம் செகண்டரியாக நிறைய வேலை பார்க்கும். ஸோ இப்போ நம்ம வந்து எந்தெந்த promotors அண்ட் இன்ஹிபிட்டர்ஸ் ப்ரைமரியாக எந்த வேலை பார்க்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு நம்ம ஆக்சின்ஸ் பார்க்க போகிறோம். ஆக்சின்ஸில் நம்ம விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடியது வந்து நாஃப்தலின் அசிட்டிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிந்தட்டிக் ஆக்சின், செயற்கையான ஆக்சின். இது வந்து பேயர் கம்பெனியோட பிளானோஃபிக்ஸ் அப்படிங்கிற அந்த மருந்தில் இருக்குது. இதோட மெயின் வேலை என்னென்னா வேர் வளர்ச்சி, அப்புறம் நுனி வளர்ச்சியை நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்குறது. ஸோ இதை வந்து நம்ம செடியோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கும். இதை தவிர்த்தும் செகண்டரி ஃபங்க்ஷன்ஸுமே நிறைய இருக்குது. அது அந்த மெயின் ஃபங்க்ஷனுக்கு அப்பாற்பட்டும் நிறைய செய்யும். அதாவது ஓவரால் பயிர் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், அப்புறம் பூ பிஞ்சு நிறைய உண்டு பண்ணுறதுக்கும் இந்த ஆக்சின், சிந்தட்டிக் ஆக்சின்ஸ் உதவி செய்யும். ஆனால் மெயினாக அதோட வேலை என்னென்னா வேர் வளர்ச்சி, அப்புறம் அந்த நுனி வளர்ச்சி, இதுக்காக தான் மெயினாக அதை பயன்படுத்தக்கூடியது. அடுத்தது ஜிபரலின்ஸ். ஜிபரலின்ஸ் இதுதான் மோஸ்ட்டாக ஃபேமஸாக இருக்கும், எல்லாருக்கும் பரவலாக தெரிஞ்சிருக்கக்கூடியது இந்த ஜிபரலிக் ஆசிட் தான். ஸோ இந்த ஜிபரலிக் ஆசிடோட யூஸ் என்னென்னா தண்டு வளர்ச்சி, அப்புறம் ஓவரால் செடி வளர்ச்சி, அப்புறம் அதில் இருக்கிற செல் டிவிஷன், இந்த அணுவோட வளர்ச்சிதை மாற்றங்களுக்கு இந்த ஜிபரலிக் ஆசிட் உதவி புரியும். இது குறிப்பாக எந்த மாதிரி பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம்னா, இந்த ஹைட்டாக வளரக்கூடிய நிறைய பயிர்கள் இருக்குது, அந்த மாதிரி பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம். இது உதாரணத்துக்கு நெல், வாழை, கரும்பு, இந்த மாதிரி பயிர்களுக்கு ஜிபரலிக் ஆசிட் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய வளர்ச்சி ஊக்கியில் பிராசினோஸ்டீராய்டு வகை ஆன ஒன்று வளர்ச்சி ஊக்கி இருக்குது.
அதாவது ஹோமோபிராசினோலிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராசினோஸ்டிராய்டு. ஸோ இந்த மருந்து வந்து கோத்ரேஜ் கம்பெனியில் டபுள் அப்படிங்கிற மருந்தில் இருக்குது. ஸோ இப்போ இந்த டபுள் ஆர் ஹோமோபிராசினோலிட் இந்த மருந்தோட பிரதானமான வேலை என்னென்னா, நல்லா பூ உண்டு பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். செடி ஒளிச்சேர்க்கையை நல்லா செய்கிறதுக்கு ஆர் ஒளிச்சேர்க்கையை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மருந்து உதவி செய்யும். இது அப்பாற்பட்டு நிறைய வேலை செய்யும். எக்ஸாம்பிள் வளர்ச்சிக்கும் ஹெல்ப் பண்ணும். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி தன்மையும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை தாங்கி வளரக்கூடிய தன்மையும் இது உண்டு பண்ணும். பட் மெயினாக வந்து பூ நல்லா பிடிக்கிறதுக்கும் ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸை நல்லா பண்ணுறதுக்கும் இந்த ஹோமோபிராசினாலிட் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மருந்தை எல்லா பயிருக்குமே பூ பூக்கிற ஸ்டேஜ் ஆர் இந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் அந்த ஸ்டேஜில் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே யூஸ் பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது ட்ரைகான்டனால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சி ஊக்கி. இதை ட்ரைகான்டனாலாகவே மார்க்கெட்டில் கிடைக்கிது. இது என்ன பண்ணும்னா பிரதானமாக ஃபோட்டோசிந்தசிஸை பூஸ்ட் பண்ணும். அதோட ஃபோட்டோசிந்தசிஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஸ்டார்ச் ஆர் கார்போஹைட்ரேட்டை நிறையா ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ அடுத்தது பார்க்க போகிறது plant growth inhibitors, அதாவது செடியோட வளர்ச்சியை தடுக்கிறது. இது எதுக்கு அப்படின்னா பிரதானமாக குறிப்பிட்ட ஒரு சில பயிர் வகைகள் வெஜிடேட்டிவ் growth ஓவராக ஆகாமல் ஒரு அளவாக கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுல ஹெல்ப் பண்ணும். இதுலேயுமே மெயின் வேலையும் இருக்குது, அப்புறம் செகண்டரி வேலையும் இருக்குது. பிரதானமாக ஒரு வேலை பார்க்கும், சைட் பை சைடு வேறு வேலையும் பார்க்கும். PGIயில் ஃபஸ்ட்டு இருக்கிறது எத்திலின். எத்திலின் நம்ம மார்க்கெட்டில் எத்திஃபான் அப்படிங்கிற ஒரு மருந்தில் கிடைக்கிது. இந்த மருந்து என்ன பண்ணுன்னா செடியோட செல்களில் எத்திலின் கேஸை சுரக்க வைக்கும். இந்த எத்திலின் கேஸ் இது ஓவராக பூ உற்பத்தி பண்ணுறதை கட்டுப்படுத்தி வேகமாக பிஞ்சு காய்களை முற்ற வைக்கிறதுக்கான வேலையை பார்க்கும். ஆல்சோ இந்த பழங்களை பழுக்க வைக்கிறதுக்குமே இந்த எத்திலின் கேஸ் பயன்படும். இது பிரதானமாக நிறைய பயிர்களை யூஸ் பண்ணலாம். நிலக்கடலை, சோயாபீன், உருளைக்கிழங்கு, அப்புறம் சின்ன வெங்காயம், இந்த மாதிரி பயிர்களுக்கு ஓவராக செடி வளராமல் வளர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணி இந்த உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருளை மகசூலை நோக்கி செலுத்தக்கூடிய தன்மையை இந்த எத்திலின் உதவி பண்ணும். அடுத்த பிஜிஐனா பேக்லோபுட்ரைசால். இவ எல்லாருக்கும் ப்ராப்ளமாக இது தெரியக்கூடியது வந்து மாமரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கல்தார் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் கிடைக்கிது. அதில் இருக்கக்கூடியதுமே பேக்லோபுட்ரைசால் தான். இது என்ன பண்ணுன்னா அந்த ஜிபரலிக் ஆசிடை உற்பத்தி பண்ணுறதை கண்ட்ரோல் பண்ணி பூ பூக்கிறத ஊக்குவிக்கும். இல்லாட்டா ஓவராக செடி தான் வளரும், பூ இருக்காதுங்கிறதுனால ஸோ வளர்ச்சியை குறைச்சி பூவை இன்டியூஸ் பண்ணுறதுக்காக இந்த பேக்லோபுட்ரைசால் பிரதானமாக மாமரங்களுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது பிஜிஐயில் என்ன இருக்குன்னா மெபிக்வாட் குளோரைடு, வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு மருந்து. இது வந்து மெயினாக பருத்திக்கு யூஸ் பண்ணுறக்கூடியது. பருத்தியோட அந்த காயை வேகமாக முற்ற வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து மார்க்கெட்டில் சமத்கார் அப்படிங்கிற பிராண்டில் கிடைக்கிது. அடுத்தது குளோர்மிக்வாட் குளோரைடு, CCC அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே ஆல்மோஸ்ட் மெபிக்வாட் குளோரைடு மாதிரி தான். ஆனால் ஸோ இந்த பருத்தி, நெல், உருளைக்கிழங்கு இதுக்கெல்லாம் கூட ஸோ இந்த குளோர்மிக்வாட் குளோரைடை பயன்படுத்தலாம். இது வந்து BASF கம்பெனியில் லிஹோசின் அப்படிங்கிற பிராண்டில் இது கிடைக்கிது. இப்போ பார்த்தோம்னா இப்போது PGPயில் சொன்ன 5, அப்புறம் PGIயில் சொன்ன இந்த 4, இதெல்லாம் தான் விவசாயத்தில் பிரதானமாக பயன்படுத்தக்கூடிய இந்த வளர்ச்சி ஊக்கி அப்புறம் வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள். இதுக்கு அப்பாற்பட்டும் நிறையா இருக்குது, பட் மெயினாக இருக்கிறது இவைகள் தான். நான் இந்த வீடியோவில் குறிப்பாக எவ்வளோ மருந்து பயன்படுத்தணும் நான் சொல்லலை. ஏன்னா இப்போ இந்த மருந்து எந்த பிராண்டில் வாங்குறீங்களோ அந்த பிராண்டோட ரெக்கமெண்டட் டோசேஜ் எவ்வளவோ அதை நீங்கள் கடைக்காரங்க கிட்ட கேட்டோ சரி, இல்லை அந்த மருந்து லேபிள்லேயே ரெக்கமெண்டேஷன் போட்டிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஒரு மாதிரி அவங்களோட ஃபார்முலேஷன்ஸை மாற்றுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி டோசேஜும் மாறும். அதனால் இந்த வீடியோவில் நான் வந்து டோசேஜை பற்றி சொல்லலை. அடுத்தது, இந்த வளர்ச்சி ஊக்கி அப்புறம் வளர்ச்சி கட்டுப்படுத்துறதுலாம் கன்ஃபார்மாக யூஸ் பண்ணி தான் ஆகணுமா, இது யூஸ் பண்ணால் தான் மகசூல் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் வச்சிங்கன்னா, செடியோட வளர்ச்சிக்கு என்னென்னலாம் உறுதுணையாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சூரிய வெளிச்சம், வெப்பம், கார்பன் டை ஆக்சைடு, தண்ணி, அப்புறம் ஊட்டச்சத்துக்கள், நியூட்ரியன்ஸ் இந்த ஃபார்ம் ஆஃப் உரம், இதெல்லாம் தான் மெயினே ஒழிய நீங்கள் வந்து இந்த மாதிரி வளர்ச்சி ஊக்கி கொடுத்தா தான் மகசூல் வரும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இந்த வளர்ச்சி ஊக்கி கொடுத்தீங்கன்னா பயிர் நல்லா வளர்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். பட் இவைகள் கம்பல்சரி கிடையாது. இதே போல் தான் இந்த வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்குமே உங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வளர்ச்சி ஊக்கிகளை பயன்படுத்த வேண்டியதோ இல்லை வேணாமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் தோட்டத்தில் நிலக்கடலைக்கு இந்த இப்போ நான் PGIயில் சொன்ன எத்திஃபான் பயன்படுத்தினோம். அது ஏன்னா நாங்கள் போட்ட வெரைட்டி வந்து 115 10 to 115 நாள் வெரைட்டி. ஸோ மழையில் மாட்டாமல் ஒரு 10 நாள் முன்கூட்டி அறுவடை பண்ணுறதுக்கு அதுக்கு நாங்கள் பயன்படுத்தினோம். இந்த எத்திஃபான் மருந்தை நாங்கள் வந்து தைப்பட்டத்தில் சாகுபடி செய்யும்போது தேவைப்பட்டிருக்காது. ஏன்னா அந்த டைமில் அறுவடை டைமில் மழை வராது. ஸோ இந்த டைமில் மழை வருதுங்கிறதுனால நாங்கள் யூஸ் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சுச்சுவேஷனுக்கு எப்படி தேவை இருக்கோ அதன் அடிப்படையில் இந்த வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கான மருந்துகளை பயன்படுத்தலாம். ஸோ இப்போ இந்த வளர்ச்சி ஊக்கி அப்புறம் வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம செலவு பண்ணுறது ஒர்த்தா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு கன்ஃபார்மாக ஈல்டு நல்லா வரும், இந்த சீசன் நல்ல சீசன் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்களாலோ, ஆர் மார்க்கெட்டில் விலை பொருளுக்கு நல்ல ரேட்டு போகுது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா தாராளமாக இந்த வளர்ச்சி ஊக்கிகள்லாம் பயன்படுத்தலாம். இல்லை மார்க்கெட்டில் வந்து டைட்டாக தான் போகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் பொதுவாக கொடுக்கக்கூடிய உரங்கள் கொடுத்தாலே போதுமானது. இது இந்த போல் வளர்ச்சி ஊக்கி அப்புறம் வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு நான் செலவு பண்ணணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ஸோ இதுதான் இந்த வீடியோட கன்க்ளூஷன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.